அதே சமயம் சார், Vijay யுடைய பேச்சுக்கு வ- வர வர ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டு வருதா? இப்போ ஆரம்பத்துல இருபது சதவீதம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எடுக்கிற சர்வேல டிவிகே நம்புறதே இருபத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் நம்புறாங்க. இப்ப அவருடைய பேச்சு அப்படிங்கிறதும் அடுத்து மக்களை சந்திக்கும் போதும் இது அதிகரிக்கும். இதுக்கு அடுத்து டிடிவி இவங்கெல்லாம் வந்தா கூட அது ஒரு கட்டத்துக்கு கடைசியில திமுக வர்சஸ் தாவேக்கான்னு நின்னுடும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்களா?
என்னோட எஸ்டிமேட் முதல்ல இருந்தே பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் தாங்க. இருபது இருபதுங்கிறதுங்க எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் வாங்குற சதவீதம் பதினாறு புள்ளி ஆறு வேணும் உங்களுக்கு டெபாசிட் வாங்குறதுக்கு. அதாவது பதிவாகிற ஓட்டுல ஆறுல ஒரு பங்கு, அப்பதான் கட்டுத்தொகை திரும்ப கிடைக்கும். அது பதினாறு புள்ளி ஆறு வருது. இருபது பர்சன்ட் இருந்தா தான் நம்ம அதை பத்தி திங்கே பண்ண முடியும். அது எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் வாங்கக்கூடிய அளவுக்கான ஆதரவு நிலை அது இருப்பதாக நான் உண்மையிலே அப்படி உணரலை. எவ்வளவுதான் ஒரு ஸ்டார் வேல்யூ இருந்தாலும் அப்படியான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஆனா சிற்சில தொகுதிகள், இப்போ Sengottaiyan வர்றாரு, டிடி வர்றாரு, அந்த தொகுதிகளில் இது தாண்டும், நிச்சயமா தாண்டும். அங்க வெற்றி வாய்ப்பு கூட வரலாம். இதுதான் கால்குலேஷன். இதுதான் ஓவராலா திமுக எப்படிங்க இதை பார்க்கும்? நம்ம கிட்ட அவங்க பாருங்க, காங்கிரஸை சரி பண்ணிட்டாங்க. டிவிகேவோட போறதா இருந்த காங்கிரஸை சரி பண்ணியாச்சு. காங்கிரஸுக்கு இன்னைக்கு என்ன திமுக கொடுக்குதோ அந்த சீட்டு தான். நீங்க சொல்ற மாதிரி இன்னும் ரெண்டு மூணு கட்சிகளை கூட அவங்க சேர்ப்பாங்க. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கட்சியை சேர்ப்பாங்க. அப்படின்னா நாற்பதுக்கு கொஞ்சம் கூட குறையாதபடி அவங்க வந்து ஒரு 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 கோலை செட் பண்றாங்க. அது தெளிவா தெரியுது.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.